நாட்டிற்கு தேவையான அபிவிருத்தி பணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை விட மேலதிகமாக பில்லியன் கணக்கில் ஏன் செலுத்த நேரிட்டது? பொருளாதார நெருக்கடி காரணமாக திட்டங்களில் ஏற்பட்ட தாமதம். ஏன் இந்த பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது? நாட்டு மக்களின் தவறா அதற்கு காரணம்? இல்லை. 2019 2022 காலப்பகுதியில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களினால் நாட்டின் பொருளாதாரம் சீர்குலைந்து மக்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டதாக 2023ஆம் ஆண்டு உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தமை நினைவில் உள்ளதா? நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிக்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, முன்னாள் நிதி அமைச்சர்களான மஹிந்த ராஜபக்ச, பசில் ராஜபக்ச உள்ளிட்ட குழுவினரை பொறுப்பு கூற வேண்டும் என உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர்களான அஜித் நிவாட் கப்ரால், பேராசிரியர் WT Lakshman, நிதி அமைச்சின் முன்னாள் செயலாளர் SR Attygalle, முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் PP Jayasundara, இலங்கை மத்திய வங்கியின் நாணய சபை ஆகிய தரப்பினர் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய தலைமையிலான ஐவர் அடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் குழாமின் பெரும்பான்மை நீதியரசர்கள் தீர்ப்பளித்தனர். எமது நாடு வங்குரோத்து அடைவதற்கு பாரிய செலவில் பயனற்ற திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டமை ஒரு காரணமாக அமைந்தது. அதேபோன்று நாட்டுக்கு பயனளிக்கும் திட்டங்கள் கைவிடப்பட்டமையும் ஓர் காரணமாகும். அதற்கு சிறந்த உதாரணம் சில வருடங்களுக்கு முன்னர் திடீரென கைவிடப்பட்ட இலகு ரயில் திட்டம் ஜைகா எனப்படும் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிறுவனத்தின் நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவியுடன் 2020ஆம் ஆண்டில் இதன் கட்டுமான பணிகளை ஆரம்பித்து 2024ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டிருந்தது. இதற்காக ஜப்பான் 2.2 பில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்ய தயாராக இருந்தது. 0.1% சலுகை வட்டி அடிப்படையில் செயற்படுத்தப்படவிருந்த இந்த முதலீடு நாட்டுக்கு மிகவும் லாபகரமான ஒன்றாக அமைந்திருக்கும். அனைத்து திட்டமிடல்களும் நிறைவடைந்து ஜப்பானால் சலுகை கடனும் அங்கீகரிக்கப்பட்டிருந்த நிலையில் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் உத்தரவின் பேரில் 2020 செப்டம்பர் 24ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தின் மூலம் இந்த திட்டம் திடீரென நிறுத்தப்பட்டது. கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கைக்கமைய 2.2 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான இந்த முதலீட்டை இலங்கை அரசாங்கம் ஒரு தலைப்பட்சமாக ரத்து செய்ததால் அதுவரை இந்த திட்டத்திற்காக செலவிடப்பட்ட 597.8 கோடி ரூபாய் வீணாகியுள்ளது. மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் மூன்றாம் கட்ட ஒப்பந்த மோசடியையும் எம்மால் மறக்க முடியாது. அது மாத்திரமல்ல, முறையான பொருளாதார சாத்தியக்கூறுகளை கருத்தில் கொள்ளாமல் தன்னிச்சையாக கட்டப்பட்ட மத்தள சர்வதேச விமான நிலையம் இப்போதும் ஆண்டுதோறும் 3.2 பில்லியன் ரூபாய் நட்டத்தை எதிர்நோக்கி வருவதாக துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சு அண்மையில் தெரிவித்தது. 2022 கணக்காய்வு அறிக்கைகளுக்கு அமைய அதன் செயற்பாட்டு செலவு 2033 மில்லியன் ரூபாவாகும். இது வருமானத்தை விட 26 மடங்கு அதிகமாகும். இவை ஒரு சில உதாரணங்கள் மாத்திரமே. நாட்டின் பொருளாதாரத்தை வங்குரோத்து அடைய செய்யும் தீர்மானங்களை எடுத்தவர்களின் தவறான தீர்மானங்களின் மோசமான விளைவுகள் இன்றும் தொடர்வதுடன் மக்களின் பணம் இன்றும் வீணடிக்கப்படுகின்றது.
இன்று திறக்கப்பட்ட இந்த பாலத்திற்காக கூட மேலதிகமாக 1 பில்லியன் ரூபாவை செலுத்த வேண்டியுள்ளமை இதற்கு சான்றாகும். இன்று எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு பெருமை பேசும் இந்த நபர்களை மக்கள் தோற்கடித்து வீட்டுக்கு அனுப்பினாலும் அவர்களால் நாட்டிற்கு ஏற்படும் பாரிய நட்டங்கள் இன்னும் தொடரவே செய்கின்றன.